இலங்கையை மீள கட்டியெழுப்பும் நிதியத்திற்கு விரைவில் அங்கீகாரம், பிரதி அமைச்சர் அனில் பெர்னாண்டோ அறிவிப்பு. நாட்டின் மொத்த கடன் 30.6 டிரில்லியன் ரூபாய் எனவும் அறிவிப்பு என்பதான செய்தி வெளியாகி இருக்கிறது. அந்த வகையில் அரச நிதி முகாமைத்துவ சட்டத்துக்கு அமைவாகவே நிதி நடவடிக்கைகளை மேற்கொள்கிறோம். புதிதாக ஸ்தாபிக்கப்பட்ட நிதியம் குறித்தும் எதிர்க்கட்சியினர் மாறுபட்ட கருத்துக்களை குறிப்பிடுகிறார்கள். இந்த நிதியத்துக்குரிய சட்ட அங்கீகாரம் வெகு விரைவில் பெற்றுக்கொள்ளப்படும். அனர்த்தத்துக்கு பின் அரசாங்கம் ஏதும் செய்யவில்லை என்று எதிர்க்கட்சியினர் தான் குறிப்பிட்டுக் கொள்கிறார்கள். எமது செயற்பாட்டை சர்வதேசம் வரவேற்றுள்ளது என நிதி மற்றும் பொருளாதார திட்டமிடல் பிரதி அமைச்சர் அனில் பெர்னாண்டோ இவ்வாறு கூறியிருக்கிறார். அந்த வகையில் மிக பிரதானமாக நாடு என்ற அடிப்படையில் மிக மோசமான இயற்கை அனர்த்தத்தை எதிர்கொண்டிருக்கிறோம். எனவே பேரிடரால் ஏற்பட்ட இழப்பை ஒருபோதும் மதிப்பிட முடியாது. சேதமடைந்த சொத்துக்களை இன்றளவில் மதிப்பிட முடியாத நிலை உள்ளது. இழப்புகளை மதிப்பிட்டால் தான் புனரமைப்பதற்கான நடவடிக்கைகளை விரைவாக முன்னெடுக்க முடியும். அனர்த்தத்தை தடுக்க அரசாங்கம் எவ்வித நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை. அனர்த்தத்தின் பின்னர் அரசாங்கம் முறையாக செயற்படவில்லை என்று எதிர்க்கட்சியினர் மாத்திரம் குறிப்பிட்டுக் கொள்கிறார்கள். அது அவர்களின் அரசியல் செயற்பாடாகும். அனர்த்தத்தின் பின்னர் அரசாங்கம் செயற்பட்ட விதத்தை உலக நாடுகள் வரவேற்றுள்ளன. நாட்டு மக்கள் உண்மையை அறிவார்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் அளிப்பதற்கு போதுமான நிதியை ஜனாதிபதி விடுவித்திருக்கிறார். இலங்கை மத்திய வங்கி இதற்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கியிருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முதற்கட்டமாக நிவாரண நிதி வழங்க உரிய தரப்பினருக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே ஏற்பட்டுள்ள பாதிப்பிலிருந்து நாட்டு மக்களை வெகு விரைவில் மீட்போம். பொருளாதார பாதிப்பிலிருந்து மீட்சி பெறுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்த நிலையில்தான் இந்த அனர்த்தத்துக்கு முகங்கொடுக்க வேண்டியது. சிறந்த பொருளாதாரம் மற்றும் நிதி நிலைமை இருந்திருந்தால் சர்வதேசத்திடம் நிதி மற்றும் இதர ஒத்துழைப்புகளை கோர வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்காது. அரச நிதி முகாமைத்துவ சட்டத்துக்கு அமைவாகவே நிதி நடவடிக்கைகளை மேற்கொள்கிறோம். புதிதாக ஸ்தாபிக்கப்பட்ட நிதியம் குறித்தும் எதிர்க்கட்சியினர் மாறுபட்ட கருத்துக்களை குறிப்பிடுகிறார்கள். இந்த நிதியத்துக்குரிய சட்ட அங்கீகாரம் வெகு விரைவில் பெற்றுக் கொள்ளப்படும். நெருக்கடியான நிலையிலும் அரச நிதி முகாமைத்துவ சட்டத்துக்கு அமைவாகவே செயற்படுகிறோம். பொருளாதார மீட்சிக்குரிய நடவடிக்கைகள் சிறந்த முறையில் மேற்கொள்ளப்படுகிறது. 2025 நவம்பர் மாதம் நடுப்பகுதியில் நாட்டின் மொத்த அரச கடன் பெறுமதி 30.6 டிரில்லியன் ரூபாவாக மதிப்பிடப்பட்டிருக்கிறது. இதில் தேசிய கடன் 19,480 பில்லியன் ரூபாய், வெளிநாட்டு கடன் 36.23 பில்லியன் டாலர் உள்ளடங்குகிறது. 2026ஆம் ஆண்டு முதல் அரச கடன்களை மீள செலுத்துவதற்குரிய திட்டங்களை செயற்படுத்தப்படும் என்பதாகவும் பிரதியமைச்சர் அனில் பெர்னாண்டோ இவ்வாறு கூறியிருக்கிறார்.